வணக்கம் அன்பான நேயர்களே, விருட்சங்களும் அதன் தெய்வீக சக்தியை பற்றியும் நாம் இந்த பதிவில் காண்போம். மரம் என்பது இயற்கையாக பார்த்தாலும் சரி, ஆன்மீகமாக பார்த்தாலும் சரி, உலக உயிர்களின் வாழ்விற்கு அவை எவ்வளவு இன்றியமையாதவை என்பதை நாம் உணர முடியும். ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கடவுளின் அம்சத்தை பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. பல மரங்கள் ஆலயங்களில் தல விருட்சங்களாகவும் இருக்கிறது. சில விருட்சங்களை பற்றி ஆன்மீக ரீதியாக அவற்றின் பலன்களை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். துளசி இது மகாவிஷ்ணுவுக்கு உரிய சிறப்புமிக்க விருட்சமாகும். மகாவிஷ்ணுவின் அருளால் ஒரு பெண்ணே துளசியாக மாறியதாக புராணங்கள் சொல்கின்றன. துளசியை பிருந்தா என்றும் அழைப்பார்கள். துளசியால் நிரம்பிய இடமே பிருந்தாவனம். துளசி இருக்கும் இடங்களில் எல்லாம் மகாவிஷ்ணு குடியிருப்பார் என்கின்றனர். வீட்டின் முற்றத்தில் துளசி மாடம் அமைத்து அதனை தினமும் வழிபாடு செய்வது தெய்வீக அதிர்வுகளை வழங்குவதோடு நோய்களையும் குணமாக்கும். அத்திமரம் சிவன், பிரம்மா, திருமால் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக தத்தாத்திரேயரின் அம்சமாக இந்த மரம் பார்க்கப்படுகிறது. இந்த மரத்தில் மகாவிஷ்ணு குடியிருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகளை அல்லது காந்த அலைகள் சாத்வீக குணம் கொண்டவை, மன அமைதியை கொடுக்கக்கூடியவை. இந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் எளிதாக கைகூடும். மாமரம் மகாலட்சுமியின் அம்சமாக மாமரம் உள்ளது. இந்த மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. இதன் காரணத்தாலேயே எல்லா விதமான பூஜைகளிலும் மாவிலைகள் பயன்படுத்தப்படுகிறது. சுபகாரியங்கள் செய்யும் போது வீடுகளில் மாவிலைகளால் தோரணம் கட்டி தொங்கவிடப்படுகிறது. அரச மரம் சத்தியலோகத்தை ஆட்சி செய்யும் படைப்பு கடவுளான பிரம்மாவின் அம்சமாக இருக்கிறது. அரச மரம் இந்த மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. அதிகாலை நேரத்தில் இந்த மரத்தின் கீழ் தீபமேற்றி வலம் வர புத்திர தோஷம் நீங்கும். ஆலமரம் இது சிவபெருமானின் அம்சத்திற்குரிய மரமாகும். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றாக கருதப்படும் தட்சிணாமூர்த்தி இந்த மரத்தின் கீழ் அமர்ந்துதான் தியான நிலையில் காட்சி தருகிறார். இந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் அது எளிதாக கைகூடும். மருதாணி இந்த மரம் லட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தின் பழங்களை தூங்கும்போது தலையணைக்கு அடியில் வைத்து கொண்டால் கெட்ட கனவுகள் வராது என்கின்றனர். ருத்ராட்ச மரம் இது சிவபெருமானின் அம்சத்திற்கு உரியது. ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சம் என்று புராணங்கள் சொல்கின்றன. இந்த மரத்திலிருந்து வெளிப்படும் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் மனம் தூய்மையாகும், உடல் ரீதியாக இரத்தம் சுத்தமாகும், சாந்த குணம் கைகூடும் என்கிறார்கள்.
வேப்ப மரம் பார்வதி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. வேப்ப மரம் இந்த மரத்தை சுற்றி மஞ்சள் குங்குமம் பூசி மஞ்சள் ஆடை அணிந்து வலம் வந்து வழிபட்டால் அம்மனின் அருளை பெறலாம். வேப்பிலையை ஆடையாக கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தும் வழக்கமும் இருக்கிறது. அம்மை நோய் நீங்க வேப்பிலையின் மீது படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வழக்கமும் நம்மிடம் உள்ளது. வில்வ மரம் சிவபெருமானுக்குரிய முக்கியமான மரமாக வில்வ மரம் உள்ளது. இந்த மரம் ஈசனின் முக்கண்களை குறிப்பிடுவது போல மூன்று இலைகளால் ஆனது. வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடும் போது சிவபெருமானின் அருளை உடனடியாக பெற முடியும்.